Hi friends, welcome to Devi Kitchen recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் சிவப்பு அவல் வச்சுட்டு பாயசம் தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தரும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சிவப்பு அவல் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதோட அவல் சேர்த்துக்கலாங்க. சிவப்பு அவல் நான் சேர்த்துருக்கேன். நமக்கு என்ன விருப்பமோ நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளை அவல் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சிவப்பு அவல் பார்த்திங்கன்னா இந்த நெய்யிலே வந்துட்டு நல்லா வறுபட்டு வரணும். சிவப்பு அவல்லே லேசாகவும் இருக்குது, கெட்டியாகவும் இருக்குது. நான் வந்து கெட்டி அவல் எடுத்திருக்கேன். நமக்கு என்ன விருப்பமோ நம்ம அதை சேர்த்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா அவல் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதோட இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். நான் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த பால்லேயே வந்துட்டு அவல் நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த பாயசத்துக்கு தேவையான அளவு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அவல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அவல் நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா பால் நல்லா கொதி கொதிக்க நல்லா ஏடுலாம் மேலே நல்லா திரண்டு வரும். நல்லா சைடெலாம் நல்லா எடுத்து விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். இப்போது இந்த பாயசத்துக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். நமக்கு என்ன விருப்பமோ நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரையிலேருந்து எல்லாமே சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெல்லம் சேர்த்துக்கணும். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நமக்கு இனிப்புக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. நமக்கு விருப்பம் இருந்தால் இதில் தேங்காய் துருள் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப